அஜித் அவர்களுடைய நடிப்பில் சமீபத்தில் வெளியாகி இருக்கும் குட் பேட் அக்லி திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய பேருடைய கேள்வியாக மாறி இருக்குது. அஃபிஷியலாக இன்னும் படக்குழுவினர் வந்து முதல் நாளில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு அறிவிக்கலை. பட் யூகேவில் வந்து இந்த படம் வந்து முதல் நாளில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத யூகே டிஸ்ட்ரிபியூட்டர் அஹிம்சா என்டர்டெயின்மெண்ட்லேருந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஒரு லட்சம் யூரோஸுக்கு மேலே முதல் நாள்லையே கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து அஜித் அவர்களுடைய கரியர்லேயே இதுதான் டாப் அப்படிங்கிறதையும் அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஓவர்சீஸில். தமிழ்நாடு, இந்திய அளவில் வேர்ல்டு வைடாக குட் பேட் அக்லி எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது அஃபிஷியலாக வெளியாகலை. இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமௌண்ட் சொல்லிகிட்ருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் முதல் நாளில் முப்பது கோடிக்கும் அதிகமாக இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னும், வேர்ல்டு வைடாக ஐம்பது கோடிக்கு அதிகமாக குட் பேட் அக்லி திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னும் ஒரு தகவல் வெளியாகிட்டுருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை, ஒரிஜினல் வசூல் எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் படக்குழுவினர் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா தான் தெரியும். என்ன இருந்தாலும் அஜித் அவர்களுடைய கேரியர்லேயே இந்த படத்தோட ஓப்பனிங் மாதிரி வேறு எந்த படத்துக்கும் கிடச்சிருக்காது அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த படத்துக்கு புக் my ஷோவிலையாக இருக்கட்டும் அல்லது ஆஃப்லைன்லையாக இருக்கட்டும் டிக்கெட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக விற்றுருக்கு அப்படிங்கிற தகவல் தான் வெளியாகிட்டுருக்கு. பட் எக்ஸாக்ட் கலெக்ஷன் எவ்வளோ அப்படிங்கிறத விரைவில் படக்குழுவினர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.